முக்கிய செய்தி, வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றே வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஆந்திராவிற்கு அருகே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆறு மணி நேரத்தில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கிறது என்றும் தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றே வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்துள்ளது. மழை தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். ஆந்திராவிற்கு அருகே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆறு மணி நேரத்தில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து உள்ளதாக தற்போது தகவலானது வானிலை ஆய்வு மையத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைகிறார். வீரகுமார், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. ஆந்திர பிரதேசத்தின் மேற்கு மத்திய வங்கக்கடல்ல இரண்டு நாட்களாக நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த ஆறு மணி நேரத்துல மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்துல கிழக்கு வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து இன்று காலை பதினோரு முப்பது மணி அளவுல நிலவரப்படி விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே நானூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு அதாவது தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வடகிழக்கே நானூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலையும், ஒடிசா கோபால்பூருக்கு தெற்கே ஐநூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மெதுவாக கிழக்கு வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த ஆறு மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அதனுடைய தீவிர தன்மையை தக்க வைத்து பின் படிப்படியாக வலுவிழக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கடலிலேயே இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, பின் காற்றழுத்த தாழ்வு பகுதி, பின் காற்று சுழற்சி என வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திலிருந்து அடுத்த வலுவிழக்கக்கூடிய நிலையான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இன்று அடுத்த ஆறு மணி நேரத்திற்கு பிறகு வலுவிழக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது கடலிலேயே வலுவிழக்கக்கூடிய காரணத்தினால பெரும்பாலும் தமிழகம் சரி, வட தமிழகம், அதே போல ஆந்திர கடலோர மாவட்டங்கள்ல பெரிய அளவுல மழைக்கு வாய்ப்பு இல்லை எனவும், இந்த கடலோர மாவட்டங்கள் வட தமிழகத்துல மிதமான மழையை எதிர்பார்க்கலாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.